இப்போது நீங்கள் கேட்கப் போவது ஜூனியர் விகடனில் வெளியாகும் ப திருமாவேலனின் Periyorkalae Thaimarkalae தொடரின் பகுதி 1.
Periyorkalae Thaimarkalae, பேரறிஞர் அண்ணா அரசியலுக்கு வராமல் போயிருந்தால் பச்சையப்பன் கல்லூரியில் பொருளாதார பேராசிரியராக இருந்து ஓய்வு பெற்றிருப்பார். கருணாநிதிக்கு ஆரூர்தாசுக்கு முந்தைய இடம் தமிழ் திரையுலகில் கதைவசனத்தில் கிடைத்திருக்கும். rajaji சேலத்தில் மூத்த வழக்கறிஞராக இருந்து பேர் சொல்லும் ஜூனியர்களை வளர்த்திருப்பார். காமராஜருக்கு விருதுநகர் வர்த்தகம் கை கொடுத்திருக்கும். எம்ஜிஆரின் வாழ்க்கை ஜெமினி கணேசன் மாதிரி இறுதி காலம் வரை நடிப்பாக இருந்திருக்கும். சரோஜாதேவி போல் jayalalithaa வும் ஆண்டுக்கு ஒருமுறை பெங்களூரில் இருந்து வந்து இங்கு பொங்கல் நேரத்தில் சிறப்பு பேட்டி கொடுத்துவிட்டு போயிருக்கலாம். ஓ பன்னீர்செல்வம் டீக்கு பெரியகுளம் வட்டாரத்தில் கும்பகோணம் டிகிரி காப்பிக்கு இணையான பிராண்ட் வேல்யூ கிடைத்திருக்கும். அண்ணாதுரையை, கருணாநிதியை, ராஜகோபாலனை, சின்னசாமியை, எம்ஜி ராம்சந்தரை, jayalalithaa வை, பன்னீர்செல்வத்தை உச்சிக்கு கொண்டு போய் உட்கார வைத்ததற்கு பெயர் தேர்தல். அண்ணா இறந்து போன போது கூடிய கூட்டம் கின்னஸில் இடம்பெற்றது. ஆனால் அவர் சொந்த ஊரான காஞ்சிபுரத்தில் தோற்று போனார். நேருவுக்கு பிறகு யார் பிரதமர் என்ற கேள்விக்குறி எழுந்தபோது லால் பகதூர் சாஸ்திரியை சொன்ன காமராஜர், சாஸ்திரி மறைவுக்கு பிறகு இந்திராவை அழைத்து வந்த காமராஜர், சொந்த ஊரான விருதுநகரில் கல்லூரி பருவம் தாண்டாத பே சீனிவாசனிடம் வெற்றியை பறிகொடுத்தார். தென்னகத்தின் மார்லன் பிராண்டோ என்று கொண்டாடப்பட்ட சிம்மக்குரலோன் சிவாஜி கணேசனை சொந்த மண்ணான திருவையாறு வெற்றி பெற வைக்கவில்லை. மிஸ்டர் ராஜீவ்காந்தி எங்கே ஓடுகிறீர்கள் என்று நாடாளுமன்றத்தை நடுங்க கேட்ட Vaiko வை விருதுநகர் அரவணைக்கவில்லை. ஊரார் மெச்சிய பிள்ளைகளை சொந்த வீட்டில் அந்நியமாக்கியதற்கு பெயரும் தேர்தல். ஒரு மணி நேரத்திற்கு 10 லட்சம் கட்டணம் வாங்கும் வக்கீல்கள் கூட my Lord என்று கூப்பிடும் இடத்தில் இருந்த உச்சநீதிமன்ற நீதிபதி வீராசாமி சிவகாசி வெயிலில் அலைந்ததும், கையில் செங்கோலுடன் ஒருவர் முன்னே நடக்க காற்று கூட குறுக்கிட முடியாத பாதுகாப்புடன் ஏராளமானவர்களின் வணக்கத்தை வாங்கியபடியே பின்னே நடந்து வந்த உயர்நீதிமன்ற நீதிபதி சாமிதுரை விழுப்புரம் வீதிகளில் பார்க்கிறவர்கள் அனைவரையும் வணங்கி போனதும், இந்திய அளவில் புகழ்பெற்ற பல்மருத்துவரான பி பி ராஜன் நெல்லை தொகுதி வேட்பாளரான பிறகு அடையாளம் தெரியாதவர்களையெல்லாம் பார்த்து சிரித்ததும் எதனால்? தேர்தலால். அயோக்கியனின் கடைசி புகலிடம் அரசியல் என்று வெளிநாட்டவர் எவரோ சொன்னாராம். அவருக்கு அதை பற்றி தெரியவில்லை. நான் சொல்கிறேன், அயோக்கியனின் முதல் புகலிடமே அரசியல்தான் என்று சொன்ன கண்ணதாசனும் அரசியல்வாதியாகத்தான் இருந்தார். அரசியல் என்பதே மூளையற்ற மந்தைகளுக்காக உருவாக்கப்பட்டது என்று சொன்ன ஜெயகாந்தனும் அதில் பங்கேற்றார். திராவிட மொழி ஞாயிறு தேவநேய பாவாணரை தலைமேல் தூக்கி தலைவராக ஏற்றுக்கொண்ட தமிழ் குடிமகனையும் அது விடவில்லை. அதிகார வர்க்கத்திற்கு சிம்ம சொப்பனமாக இருந்த எக்ஸ்பிரஸ் கோயங்காவும் அதில் மூழ்கினார். தேர்தல் மோகம் யாருக்கு வராது?
கோடீஸ்வர ஏசி சண்முகம் சோடா உடைப்பவரிடம் தோற்று போனதும், சிறந்த பார்லிமெண்டேரியன் என்று பாராட்டப்பட்ட இராச்செழியனை வைஜெயந்தி மாலா வென்றதும், நல்லகண்ணு தேர்தலில் நின்றாரா என்பது கோவை தொகுதிவாசிகளுக்கே தெரியாமல் போனதும், ராமராஜன் அதிக வாக்குகளில் வென்றதும் தேர்தல் வினோதமா? பால்காரனுக்கு கூட வீட்டுக்கதவை திறக்காத சிலர் 5 தடவைக்கு மேல் எம்பி தேர்தலில் வெல்வதும், மக்கள் பிரச்சனைக்காக எப்போதும் பேருந்து நிலைய வாசல்களில் முழக்கம் போட்டுக் கொண்டு நிற்பவருக்கு 100 ஓட்டுகள் கூட தாண்டாததும், நடிகர்களை தியாகிகளாக பார்க்க கூடுவதும், தியாகிகளை காமெடியன்களாக நோக்குவதும் ஜனநாயக வினோதமா? தனது தேகத்தை தேய்த்து கப்பல் ஓட்டிய வ.உ. சிதம்பரம், எலும்புருக்கி நோய் தாக்கிய பிறகும் சவம் எழ பேசிய சுப்பிரமணிய சிவா, ரத்தத்தை உறைய வைக்கும் கவிதை இயற்றிய பாரதி, ஒடுக்கப்பட்ட மக்களின் குரலாக ஒலித்த பெரியார், இவர்கள் யாரும் தேர்தலில் நின்றது இல்லை. ஈரோட்டில் மக்கள் பிரச்சனைக்காக நடந்த கூட்டத்தில் பல்லாயிரக்கணக்கில் திரண்டிருந்தவர்களிடம் என் பேச்சை கேட்கத்தான் நீங்கள் கூடியிருக்கிறீர்கள், நான் தேர்தலில் நின்றால் உங்களில் யாரும் ஓட்டு போட மாட்டீர்கள் என்பது எனக்கு தெரியும் என்று பெரியார் சொன்னார். அவர் நின்றிருந்தால் சொந்த மக்களால் தோற்கடிக்கப்பட்டவர் என்ற சோகம் பெரியாருக்கும் வந்திருக்கும். உண்மைதானே? புரட்சி தலைவர், பொன்மனச்செம்மல், மக்கள் திலகம் என்று போற்றப்பட்டவரின் மனைவி ஜானகியை தாய் என்று போற்றிய அவரது இரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகள் எம்ஜிஆர் இறந்த 2 ஆண்டுகளுக்குள்ளாகவே அவரை தோற்கடித்த நாடு இது. சிவாஜி படம் பார்க்காதவர் உண்டா? அவரது நடிப்பை புகழாதவர் உண்டா? அவர் பாட்டை இன்றும் கேட்டு கண் கலங்காதவர் உண்டா? இந்த மொத்த கூட்டமும் அவர் கட்சியில் சேர்ந்திருந்தால் சூரக்கோட்டையாருக்கு செயின்ட் ஜார்ஜ் கோட்டை சாத்தியமாகி இருக்கும். என்ன யோசித்தார்கள் எம்ஜிஆரின் ரத்தங்கள், சிவாஜி மன்றத்து பிள்ளைகள்? Stalin, Vijayakanth, Vaiko, Anbumani, G K Vasan என எல்லோருக்கும் உண்டு முதலமைச்சர் கனவு. அந்த கனவு முன்னோட்டம் கூட இன்று வரை சாத்தியமாகவில்லை. ஆனால் இப்படி யோசித்தாலே 107 டிகிரி காய்ச்சல் வரக்கூடிய கட்சியில் இருக்கும் ஓ பன்னீர்செல்வம் ஒரு முறை அல்ல 2 முறை வரலாற்றில் இடம்பெற்றுவிட்டார். செந்தில் பாலாஜி, ராஜேந்திர பாலாஜி என்று பெருமாள் பெயர் கொண்டவர்கள் தங்களுக்கும் அது சாத்தியம் என்று நினைத்தார்கள். அந்த அளவுக்கு அது என்ன எளிமையான பொருளா? இந்தியாவுக்கு விடுதலை வாங்கி கொடுத்த தியாக வியர்வை காய்வதற்கு முன்பே காங்கிரஸ் கட்சியை தோற்கடித்த தமிழகம் கடந்த 40 ஆண்டுகளாக அந்த கட்சியை தள்ளி வைத்திருக்க என்ன காரணம்? எவ்வளவு அதிகாரம் பொருந்தியவர்களாக ராஜீவ்காந்தியும் நரேந்திர மோடியும் மத்தியில் ஆட்சியை பிடித்தாலும் தமிழ்நாட்டில் தனியாக நிற்க தண்ணீர் குடிக்க வேண்டி வந்த கள யதார்த்தத்துக்கு என்ன காரணம்? எல்லா ஜனநாயக நெறிமுறைகளையும் பேசிய rajaji முதலமைச்சர் பதவிக்கு வந்த 2 முறையும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு வந்தவர் அல்ல. ஆனால் மக்களை பற்றி கவலைப்படாமல் சர்வ அதிகாரம் பொருந்தியவர்களாக தங்களை காட்டிக்கொண்ட பல பேர் மக்களால் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள்தான் என்றால் மக்களுக்கு இந்த வகை மனிதர்களைத்தான் பிடிக்கிறதா? அன்று சத்தியமூர்த்திக்கும் ராஜாஜிக்கும் இருந்த நிழல் யுத்தம் இன்று இளங்கோவனுக்கும் சிதம்பரத்துக்கும் நடக்கிறது. அன்று அண்ணாவுக்கும் சம்பத்துக்கும் இருந்த ஈகோ யுத்தம் இன்று கருணாநிதிக்கும் ஸ்டாலினுக்கும் நடக்கிறது. rajaji சாதி பார்த்திருந்தால் சத்தியமூர்த்திக்கு விட்டு கொடுத்திருக்கலாம். கருணாநிதி ரத்தம் பார்த்திருந்தால் ஸ்டாலினுக்கு விட்டுத்தர முன் வந்திருக்கலாம். ஆனால் பதவி இவை எல்லாவற்றையும் விட உயர்ந்ததா?
வெற்றி பெற்ற கட்சிக்கு தலைவராக இருப்பவரே முதலமைச்சராவார் என்று காத்திருக்க வெள்ளையனே வியக்க வைக்கும் அளவுக்கு பதவியை மறுத்த தியாகராயர், நான் பதவி விலக சம்மதிக்கிறேன், ஆனால் என்னை விட யோகியன் இந்த பதவிக்கு வர வேண்டும் என்று சொன்ன ஓமந்தூரார், எனக்கு உடல் நலமில்லை, முதலமைச்சர் பதவியெல்லாம் வேண்டாம் என்று மறுத்த PS Kumaraswamy ராஜா, 9 ஆண்டு கால முதலமைச்சர் பதவியை தூசியைப் போல தட்டிவிட்டு வெளியேறிய காமராஜ், முதலமைச்சராவதற்கு MLA பதவி வேண்டும் என்பதையே உணராமல் எம்பிக்கு போட்டியிட்ட அண்ணா, வாழ்ந்த மண் என்பதற்கு அடையாளமே இல்லாமல் இப்போது அசிங்கமாகி போனதே தமிழ்நாடு, என்ன காரணம்? வாருங்கள், கடந்த காலம் தெரிவோம். கடந்த காலம் தெரியாதவர்களுக்கு நிகழ்காலம் புரியாது, நிகழ்காலம் புரியாதவருக்கு எதிர்காலம் இல்லை.